ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNpsc. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குரூப் 4 SYLLABUS பகுதி இ இருக்குல்ல, partc, அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவது பாயிண்ட் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் அதெல்லாம் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது வந்து மரபு கவிதையாளர்கள் தொடர்பான செய்திகள், அடைமொழி பெயர்கள். இதில் வந்து நம்ம முடியரசன், வாணிதாசன், சுரதா ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம கண்ணதாசனை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். புக்கில் எங்கெங்கே கவர் ஆகிறாரு, தென் வந்து அவரோட பாயிண்ட்ஸ் எங்கெல்லாம் புக்கில் இருக்கோ மொத்தமாக சேர்த்து ஒரு வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா TELEGRAM சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் லிங்க் இருக்கும். இப்போ கண்ணதாசன் வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் புக்கில் கவர் ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா 7th new book third டேர்மில் வந்து கவர் ஆகிறாரு. ஓகேங்களா? 10th new book கால கணிதம் அதில் வந்து கவர் ஆகிறாரு. 9th ஓல்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு டேர்ம்னு கொடுத்துருக்காங்க, இப்போ வந்து மாறி இருக்கும். ஓகேங்களா? ஆனால் 9th old புக்கில் கவர் ஆகிறாரு, அது மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது கரெக்டாக நான் கீழே பேஜ் நம்பருக்கு நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். 7th new book third டேர்மில் 46, 48 வந்து பார்த்திங்கன்னா மலைப்பொழிவு, இது இல்லை மலைப்பொழிவு என்ற டாப்பிக்கில் வந்து கண்ணதாசன் கவர் ஆகிறாரு. 10th new book காலக்கணிதத்தில் வந்து பேஜ் நம்பர் 189 அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். 9th old புக்கில் கண்ணதாசன் காவிய இன்பன்ற டாப்பிக்கில் வந்து அவர் கவர் ஆகிறாரு. இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா முத்தையா. சிறப்பு பெயர் வந்து கவியரசு. சிறப்பு பெயர் கவியரசு, இயற்பெயர் முத்தையா. இவர் பிறந்த இடம் சிறுகுடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம். பிறப்பிடம் சிறுகுடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம். பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. பிறப்பு வந்து பார்த்திங்கன்னா 24/6/1927, இறப்பு 17/10/1981. 1927, 1981. அட்லீஸ்ட் வந்து இயராவது ஞாபகம் வச்சுக்கோங்க. கேட்டிருக்கீங்க, புக்கில் இல்லாத பாயிண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் ஹைலைட் சொல்லுங்கள், நான் நோட் பண்ணிக்கிறேன்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. மேக்ஸிமம் வந்து புக்கில் இருக்கிற பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? இல்லாத பாயிண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இயற்பெயர் வந்து முத்தையா, சிறப்பு பெயர் கவியரசு, பிறப்பிடம் வந்து சிறுகுடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம். பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. பிறப்பு வந்து 24/6/1927, இறப்பு 17/10/1981. இவர் என்னென்ன இதழ்கள்லாம் வந்து நடத்திருக்காரு? தென்றல், சண்டமாருதம், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர். தென்றல், சண்டமாருதம், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர், இது எல்லாமே வந்து இவர் நடத்திருக்காரு. அடுத்து புனை பெயர்கள் பார்த்திங்கன்னா காரை முத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமுகப்பிரியா. கமகப்பிரியா. காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா. அடுத்து இவருடைய சிறப்புகள் பார்க்கலாம்.
சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசின் இரண்டாவது அரசவை கவிஞர். தமிழக அரசின் இரண்டாவது அரசவை கவிஞர் வந்து கண்ணதாசன். முதல் அரசவை கவிஞர் யாருன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி யாரும் கமெண்ட் பண்ணலன்னா நான் கமெண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தமிழக அரசின் இரண்டாவது அரசவை கவிஞர் கண்ணதாசன். சேரமான் காதலி என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. அண்ணாமலையார் நினைவு பரிசும் பெற்றிருக்காரு. திரைப்பட பாடலாசிரியர் அறிமுகமானது வந்து பார்த்திங்கன்னா 1949 கலங்காதிரு மனமேன்ற மூவியில் வந்து அறிமுகமாயிருக்காரு. தமிழக அரசின் இரண்டாவது அரசவை கவிஞர், சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு, அண்ணாமலையார் நினைவு பரிசு பெற்றிருக்காரு. திரைப்பட பாடலாசிரியராக அறிமுகமானது 1949 கலங்காதிரு மனமே. இவருடைய நூல்கள் பார்க்கலாம். கவிதைகள், புதினம், வரலாறுன்னு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கோம் பாருங்கள். அட்டநந்தி ஆதிமந்தி வந்து கவிதை, மாங்கனி கவிதை, கள்ளக்குடி மகாகாவியம் கவிதை, ஏசு காவியம் கவிதை, தைப்பாவை கவிதை. இது எல்லாமே வந்து கண்ணதாசன் அவர்களுடையது. கண்ணதாசன் அவர்களுக்கு வந்து அட்டநந்தி ஆதிமந்தி கவிதை எழுதியிருக்காரு. மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், ஏசு காவியம், தைப்பாவை. அதுக்கப்புறம் ஆயிரம் தீவு அங்கையர் கண்ணின்றது புதினம், வேலங்குடி திருவிழான்றதும் புதினம். வரலாறு வந்து பார்த்திங்கன்னா வனவாசம் மனவாசம், வனவாசம் மண்வாசம் வரலாறு, ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா. கண்ணதாசன் வந்து எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கண்ணதாசன்னா அது ஆசிரியரே வராரு. ஓகேங்களா? கண்ணதாசன் அவர் வந்து பார்த்திங்கன்னா வனவாசம் மனவாசம்னு சொல்லிட்டு அவருடைய வரலாறு எழுதியிருக்காரு. கல்யாணம் ஆயிடுச்சே ஏன்பா நீ வனவாசத்தை பற்றிலாம் எழுதுனா, மனவாசத்தை பற்றி தான் எழுதியிருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலையா? கண்ணதாசனே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணதாசன் வந்து அவர் மனைவி கூப்பிட்டுட்டு வேலங்குடி திருவிழாவுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி அந்த இடத்துக்கும் ஆயிரம் தீவுக்கும் போகிறாரு, வேலங்குடி திருவிழாக்கும் போகிறாரு. அப்புறம் தை மாதம் அந்த முருகருக்கு அந்த உகந்த நாள் வரும்ல, அங்கெல்லாம் போகிறாரு. ஓகேங்களா? வனவாசம் போகலான்னு தான் நினச்சேன், ஆனால் என்னை வந்து மனவாசம் பண்ணுற மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு கண்ணதாசன் சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஜாதி மதம் மற்றவர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் இவர் என்ன பண்ணுவார், இயேசு கோவிலுக்கும் போவார். அதுக்கப்புறமா வந்து அது ஒரு காவியம் மாதிரி, இவரோட வாழ்க்கையே ஒரு காவியம் மாதிரி சொல்லலாம். இவருக்கு ரொம்ப மேங்கோ பிடிக்கும். ஓகேங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் வந்து அட்டநந்தி ஆதிமந்தி, அந்த மேங்கோ மரம் வந்து இவர் வீட்டிலே வளர்ப்பார். அப்போ வந்து மந்தினா என்ன, குரங்குகள் தானே, அந்த குரங்கு கூட்டம் வந்து மாங்கனி பறிக்க வரும் இவர் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டோரி மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமில் யூஸ் ஆகும். ஓகேங்களா? அட்டநந்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், ஏசு காவியம், தைப்பாவை, ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா, வனவாசம் மனவாசம். அடுத்து நாடகம் வந்து பார்த்திங்கன்னா ராச தண்டனை. இது வந்து கம்பர் அம்பிகாவதியை பற்றிய வரலாறு. கம்பர் அம்பிகாவதி பற்றிய வரலாறு ராச தண்டனை. ஓகேங்களா? நம்ம என்ன சொல்லியிருக்கோம், மனவாசம் வனவாசம், கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க வனவாசம் போனான்னு நினச்சா அப்படின்னா அப்போ அது தண்டனை மாதிரி அவருக்கு ஆயிடுச்சு கல்யாணம் பண்ணி வச்சது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க.
இதெல்லாம் வந்து இந்து மதத்தில் சாதாரணம் கல்யாணம் பண்ணுறதெல்லாம், அதான் கல்யாணம் பண்ணாதான் வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம், கல்யாணம் பண்ணலன்னா எப்படி அப்படின்ற மாதிரி முன்னோர்கள் சொல்கிற மாதிரி, அதாவது அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அர்த்தமுள்ள இந்து மதம், அர்த்தமாக பேசுப்பா, கல்யாணம் பண்ணுறதா வாழ்க்கைக்கே அர்த்தம், ஏன் அப்படி வந்து வனவாசம் போகிறேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மனவாசம் போக வச்சுட்டாங்கன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ஸ்டோரி. ஓகேங்களா? கண்ணதாசன் மேரேஜ், அந்த மேரேஜ் கான்செப்ட் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நூல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்து மேற்கோள்கள். இவர் பாடிய பாடலில் வந்து கண்டிப்பாக மேற்கோள்கள், கண்ணதாசனுடைய மேற்கோள்கள் கேட்பாங்க. அதுக்கப்புறமா அவருடைய சிறப்பு பெயர்கள் கேட்பாங்க, நூல்கள் கேட்பாங்க. இது மூணுமே இம்பார்ட்டன்ட் இவரோடது. ஏன்னா கண்ணதாசன் வந்து இம்பார்ட்டண்ட்டான கவிஞர், இவரை பற்றி எல்லாமே வரும். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். இது நீங்கள் இந்த பாடல் வரிகள்லாம் வந்து 2-3 டைம் படிங்க. எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் வச்சிட்டிங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. நான் நிரந்தரமானவன், எனக்கு அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை, கண்ணதாசன் அவர்கள். மாற்றம் எனது மானிட தத்துவம், கண்ணதாசன் அவர்கள். செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், கண்ணதாசன். போற்றுபவர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன் அப்படின்னு சொன்னவர் கண்ணதாசன். இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு, இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு, நிலையில்லா வாழ்க்கைக்கு அப்படி சொல்கிறார். ஓகேங்களா? இது வந்து புக்கில் இருக்கிற கண்டென்ட் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். புக்கில் இருக்கிற கண்டென்ட் உங்களுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது 7th new book தமிழில் இருக்கும். மலைப்பொழிவுன்ற டாபிக் ஏசு காவியம் அதுலேருந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க. மலைப்பொழிவு கண்ணதாசன் அவர்களுடையது. இந்த பாடலில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். தாரணி முழுவதும் அவர்களுக்கே உரியதுன்னு சொன்னவர் வந்து கண்ணதாசன். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம், அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம்னு சொன்னவர் கண்ணதாசன். ஓகேங்களா? இந்த பாடல் பார்த்துங்க. அதில் இருக்கிற சொல்லும் பொருள்லாம் நம்ம லெசன் நடத்தும் போதே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அவரை பற்றி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எதனா நூல் வெளியில் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கலாம். கண்ணதாசனின் இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா முத்தையா, கவியரசுன்ற சிறப்பு பெயர் பெற்றவர். இவர் வந்து காவியம், கவிதை, கட்டுரை, சிறுகதைன்னு பல எழுதியிருக்காரு. தமிழக அரசவை கவிஞர், இரண்டாவது அரசவை கவிஞர். இயேசு வாழ்க்கை பற்றி இயேசு காவியம் நூலை எழுதியிருக்காரு. இயேசு காவியத்துலேருந்து தான் மலைப்பொழிவுன்ற டாபிக் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த பாயிண்ட்லாம் நம்ம ஃபஸ்ட்லேயே பார்த்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அடுத்து வந்து காலக்கணிதம். இது வந்து 10th ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கண்ணதாசன், காலக்கணிதம் கண்ணதாசன். இவரையே பற்றிய பாடல் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன்னு சொன்னவர் வந்து கண்ணதாசன் அவர்கள்.
புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. அதாவது தத்துவம் சொன்னாலே அது கண்ணதாசன், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாற்றம் எனது மானிடத்துவம், இப்போ பார்த்தோம் அந்த லைன். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து இந்த நான் சொல்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சு படிங்க. லெசன் நடத்தும் போது இந்த பாயிண்ட்லாம் நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். தத்துவம் மட்டும் அட்சய பாத்திரம், நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம்னு சொன்னவர் வந்து கண்ணதாசன். பண்டோர் கம்பன் பாரதி தாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். அவங்க அதாவது கவிஞர்கள் சொல்லாததையும் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாரி இவர் பாடல் எழுதியிருக்காரு. நூல் வெளியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். காலக்கணிதம்ன்ற நூல் வந்து கண்ணதாசன். முத்தையா என்னும் இயற்பெயரை கொண்டவர். சிவகங்கை மாவட்டம் சிறுகுடல்பட்டி. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா சாத்தப்பன் விசாலாட்சி. ஓகேங்களா? சாத்தப்பன் விசாலாட்சி. இவர் வந்து 1949 கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியரானார். ஓகேங்களா? இது நம்ம அது நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிற மேலே. திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். இது கேட்பாங்க. திரை உலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் யாருன்னு கேட்பாங்க, கண்ணதாசன். சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் இவர் திகழ்ந்தார். திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலையை மக்களிடையே கொண்டு சேர்த்தார். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. தமிழக அரசின் கவிஞராகவும் இவர் இருந்திருக்காரு. ஓகேங்களா? நான் ஏன் இதெல்லாம் படிக்கிறேன்னா, நம்ம பாயிண்ட்ஸ் எதனா மிஸ் பண்ணியிருந்தோன்னா உங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்காக தான். எளிய முறையில் மெய்யிலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் யாருன்னு கேட்பாங்க, கண்ணதாசன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 9th old book கொடுத்துருக்காங்க பாருங்கள், 41 பேஜ். இது வந்து கண்ணதாசன் காவி இன்பம்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இவர் பாடின பாடல் வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கோங்க. செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், இதை நான் உங்களுக்கு நோட் பண்ணியிருப்பேன். கதிர் வெடித்து பிழம்பு விழ கடல் கொதித்து சூடேற, இந்த பாடலாம் நீங்கள் ஒரு முறை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும் எக்ஸாமில் இது கேட்டால் கூட. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், இதெல்லாம் வந்து அவருடைய திரையிசை பாடல்கள். காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, இது எல்லாமே திரைப்பட பாடல்கள் தான். அடுத்து உண்மை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும், இது எல்லாமே அவருடைய திரைப்பட பாடல்கள் தான். நிறைய எடுத்து கொடுத்துருக்காங்க. நாம் வந்து இப்போ என்ன பார்க்கலாம், அவருடைய சிறப்புகளும் பாக்ஸ் கண்டென்ட்டில் என்ன முக்கியமானது கொடுத்துருக்காங்களா, விடுபட்டதுன்னு பார்ப்போம். முத்தையா என்ற இயற்பெயரை கொண்டவர் வந்து கண்ணதாசன். சிவகங்கை மாவட்டம் சிறுகுடல்பட்டி. இது நம்ம பார்த்துட்டோம். அவருடைய டேட் ஆஃப் பர்த்தும் பார்த்தோம், 24/6/1927. பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி. கண்ணதாசனின் கவிதைகள் தான் வந்து நமக்கு எடுத்து தொகுத்து கொடுத்துருக்காங்க. அட்டநந்தி ஆதமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், ஏசு காவியம், இதெல்லாம் இவருடைய நூல்கள். எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? எதுவும் மிஸ் பண்ணல. மிஸ் பண்ணியிருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ராச தண்டனைன்றது வந்து பார்த்திங்கன்னா அம்பிகாவதி அமராவதி பற்றினது, அதுவும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது ஒரு இனிய நாடகம். ஓகேங்களா? ராச தண்டனைன்றது இனிய நாடகம், நாடகமாக கவிதையா என்னன்னு கேட்பாங்க.
ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா இதெல்லாம் வந்து புதினங்கள். நான் மேலேயே உங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டேன். ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழான்றது புதினம். அவர் எழுதிய 20க்கும் மேற்பட்ட புதினங்களில் சேரமான் காதலி வந்து சிறந்த வரலாற்று புதினம். சிறந்த வரலாற்று புதினம் எதுன்னு கேட்டாங்கன்னா சேரமான் காதலி. இது சாகித்ய அகாடமி பரிசும் பெற்றிருக்கு. இது பார்த்தோம். ஆனால் சிறந்த வரலாற்று புதினம்ன்றதை பார்க்கல, இதை நோட் பண்ணுங்கள். கண்ணதாசன் வந்து தென்றல், முல்லை, கண்ணதாசன், கடிதம், தமிழ் மலர்னு இதழ்கள் தொடங்கி அவற்றுக்கு ஆசிரியாகவும் இருந்திருக்கார். ஓகேங்களா? தென்றல், முல்லை, கண்ணதாசன், கடிதம், தமிழ் மலர் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணதாசனுடைய இதழ்கள். அடுத்து கவிதையிலும் உரைநடையிலும் சொற்பொழிவு திரைப்படத்துறையிலும் தமக்கென ஒரு புதிய வழியினை வகுத்து கொண்டு தலை நிமிர்ந்து வாழ்ந்தவர் தான் கண்ணதாசன் சொல்கிறாங்க. இன்னும் நம்ம மனசில் வாழ்ந்துட்டுருக்காரு அவர் கவிதையால்னு முடிக்கிறாங்க. நான் நிரந்தரமானவன், எனக்கு அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு சொன்னவர் வந்து கண்ணதாசன் அவர்கள். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு சொன்னவர் கண்ணதாசன் அவர்கள். ஓகேங்களா? நான் எதெல்லாம் கவர் ஆகுதுன்னு உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். இதெல்லாம் நீங்கள் புக்கில் படிக்கும்போது மிஸ் பண்ணாமல் படிக்கணும். ஓகேங்களா? நான் கொடுத்துருக்கிற முன்னாடி பாயிண்ட் எல்லாமே வந்து புக்கில் கவர் ஆகிறது தான். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை எடுத்து கொடுத்துருக்கேன். சப்போஸ் புக்கில் இல்லாத பாயிண்ட்ஸ் நான் எதனா சொன்னேன்னா உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணியும் சொல்லிவிடுவேன். ஓகேங்களா? கண்ணதாசன் வந்து இம்பார்ட்டண்ட்டான ஆசிரியர். அவரை பற்றின நீங்கள் புக்கில் படிக்கும்போது மிஸ் பண்ணாமல் படிக்கணும் எல்லாமே. ஓகேங்களா? இந்த பாடல்லாம் எல்லாமே நம்ம இப்போ கீழே புக்லேயே பார்த்துட்டோம். ஓகேங்களா? நான் எதுவும் புதுசாக எதுவும் எடுத்து கொடுக்கல, எல்லாமே புக்கில் இருக்கிறதா உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? கட்டுரை வந்து அர்த்தமுள்ள இந்து மதம், ராச தண்டனைன்றது ஒரு நாடகம், கம்பர் அம்பிகாவதி வரலாறு, வரலாறு வந்து வனவாசம் மனவாசம், அதுக்கப்புறம் வந்து கவிதை தனியாக கொடுத்துருக்கேன், புதினம் தனியாக கொடுத்துருக்கேன். ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா புதினம், கவிதை வந்து அட்டநந்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், ஏசு காவியம், தைப்பாவை, இது எல்லாமே கவிதை நூல்கள் வரும். ஏன் நான் தனித்தனியாக கொடுக்குறேன்னா அந்த நூல் வந்து கவிதையா புதினமா வரலாறா நாடகமான்னு கேட்பாங்க. ஆசிரியர் மட்டும் கேட்க மாட்டாங்க, இது மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியும் கேட்பாங்க. ஓகேங்களா? இவருடைய சிறப்புகள் பார்த்தோம். இரண்டாவது அரசவை கவிஞர், சாகித்ய அகாடமி விருது சேரமான் காதலி, அது ஒரு வரலாற்று புதினம், அண்ணாமலையார் நினைவு பரிசு பெற்றிருக்காரு. கலங்காதிரு மனமேன் 1949 திரைப்பட பாடலாசிரியராக வந்து அறிமுகமாயிருக்காரு. காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா இதெல்லாம் இவருடைய சிறப்பு பெயர். தன்றல், சண்டமாருதம், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர், கடிதம் இதெல்லாம் வந்து அவர் இதழ்கள். 1927 to 1981 காலம். சாத்தப்பன் விசலாட்சி. பிறந்த ஊர் சிறுகுடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம். சிறப்பு பெயர் கவியரசு, இயற்பெயர் முத்தையா. ஓகேங்களா? எல்லாமே நம்ம புக்கில் இருக்கிறத நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு கேட்டதுனால உங்களுக்கு நான் அடிஷ்னலாக எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.